ஒரு சிறிய கிராமத்தில் குமாரன் என்ற நல்ல மனிதன் வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதும் அனைவருக்கும் உதவி செய்வார். கிராமத்திலுள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் அவரை பெரிதும் மதிக்கிறார்கள். ஒரு நாள் அவர் வழியில் சென்று கொண்டிருந்த போது ஒரு சிறிய குருவி இறக்கை உடைந்து தரையில் கிடப்பதைக் கண்டார். அது நடுங்கிக் கொண்டிருந்தது. குமாரன் அதை பார்த்து இரக்கப்பட்டு அதனை மெதுவாக தூக்கிக் கொண்டு வீட்டிற்குத் திரும்பினார். அவர் அதை ஒரு சிறிய கூண்டில் வைத்து தினமும் அதை பாசமாக பார்த்து கொண்டு வந்தார். சிறிது நாட்களில் குருவியின் இறக்கை நன்றாக ஆகி அது பறக்கத் தொடங்கியது. ஒரு நாள் அந்த குருவி குமாரனை நன்றியுடன் பார்த்து அவனிடம் சொன்னது, நீ எனக்கு மிகவும் உதவி செய்தாய். உன் நல்வாழ்க்கைக்காக நான் உனக்கு ஒரு சிறப்பு பரிசு தருகிறேன். அந்த குருவி ஒரு சிறிய நெல்லிக்கனி கொண்டு வந்து குமாரனுக்கு கொடுத்தது. குமாரன் அதை பாசமாக வாங்கிக் கொண்டார். அவர் அதை தனது தோட்டத்தில் நட்டு தினமும் அதை பார்த்து கொண்டு வந்தார். ஒரு சில மாதங்களில் அந்த மரம் வித்தியாசமான பழங்களை கொடுக்கத் தொடங்கியது. அந்த பழங்களை முறித்துப் பார்த்தால் அவை பொன்னாக மாறின. குமாரன் மகிழ்ச்சியடைந்து அந்த பொன்னை கொண்டு கிராம மக்களுக்கு உதவத் தொடங்கினார். அவர் யாரையும் ஏமாற்றாமல் எப்போதும் நல்லது செய்தார். இதனால் எல்லோருக்கும் அவரை மேலும் மதிக்கும் மனது வந்தது. கதை சொல்லும் நெறி: நல்லது செய்தால் நன்மை நிச்சயம் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவுவது நம்முடைய வாழ்க்கையையும் வளமாக்கும்.